புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னால ஒரு சாகசம் நிறைந்த நாவல், அந்த நாவலுடைய கதையை ஒவ்வொரு அத்தியாயமா நம்ம பார்க்க போறோம். 1931 வருடம் ஹென்றி ஷாரியார் அப்படின்ற ஒரு பிரெஞ்சு கைதி செய்யாத கொலை குற்றத்துக்காக அவங்க வந்து ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஆயுள் தண்டனை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவன் மீதம் இருக்கக்கூடிய வாழ்நாள் முழுக்க சிறையில தான் இருக்கணும். அந்த சிறையை விட்டு வெளியில வர முடியாது. ஸோ அது மாதிரி ஒரு கடுமையான தண்டனை வந்து அவனுக்கு கொடுக்கப்படுது. அவனுடைய கட்சி என்னன்னா, நான் வந்து குற்றம் செய்யலை அப்படிங்கிறது தான் ஹென்றி சாருடைய கட்சி. ஸோ ஹென்றி சாரியார் வந்து அந்த சிறைச்சாலையிலேருந்து எப்படியோ தப்பிச்சிடணும் அப்படின்னு 13 வருட காலம் அந்த சிறை வாழ்க்கையில பல்வேறு சிறைகள்ல இருந்து தப்பிக்க முயற்சி செய்யறான். ஓட்டை படகுகள்ல, கட்டுமரங்கள்ல, கடல் புயலுக்கு நடுவுல எப்படியாவது தன்னோட உயிரை பணயம் வைத்து அந்த சிறையிலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்ற அவனுடைய முயற்சி அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. தன்னை விட முரடான கைதிகளுக்கு மத்தியில, சிவப்பிந்தியர்களுக்கு மத்தியில தன்னுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து அந்த சிறைச்சாலையிலிருந்து அவன் தப்பிக்கிற முயற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து அவன் செய்யறான். கடைசியில வியக்கத்தக்க வகையில ஒரு வெற்றிகரமான அவனுடைய ஒரு முயற்சியின் காரணமா அவன் வந்து அந்த சிறைச்சாலையிலிருந்து விடுதலை அடைஞ்சிடறான். அதாவது சிறைச்சாலையிலிருந்து சட்ட ரீதியாக விடுதலை அடையிறதுல சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சு அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாட்டுல போய் தஞ்சம் புகுந்து அங்க வந்து ஒரு சமூகத்துக்கு எந்த விதத்திலும் தீங்கிழைக்காத ஒரு நல்ல மனிதனா வந்து தன்னை மாத்திக்கிட்டு அவனுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறான். ஸோ அந்த ஹென்றி ஷாரியார் தன்னுடைய 66வது வயதுல தன் வாழ்க்கையில நிகழ்ந்த சம்பவங்கள் எல்லாம் அடிப்படையாக வச்சு எழுதின பாப்பிலோன் அப்படின்ற அந்த நாவல், பிரெஞ்சு நாவல். அது தமிழ்ல வந்து பட்டாம்பூச்சி அப்படின்ற பேர்ல ராக்கி ரங்கராஜன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறாரு. ஸோ அந்த நாவலுடைய கதையை ஒவ்வொரு அத்தியாயமா நம்ம பார்க்கணும். அடி என்றால் சரியான அடி. நான் மீண்டும் எழுந்து நிற்க 13 வருடங்கள் ஆகின என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அது வழக்கமான வகையை சார்ந்ததும் அல்ல, அதை எனக்கு கொடுப்பதற்கு எல்லோரும் கும்பலாக சேர்ந்து கொண்டார்கள் அப்படின்ற வரிகளோட பட்டாம்பூச்சி நாவலுடைய முதல் அத்தியாயம் ஆரம்பமாகுது. 1931வது வருஷம் அக்டோபர் 25ஆம் தேதி கடந்த ஒரு வருஷ காலமா ஹென்றி சாரியார் அடைக்கப்பட்டிருந்த அந்த சிறைச்சாலையிலிருந்து அவர் வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. ஹென்றி சாரியார் நல்லா சேவ் பண்ணி ஒரு காஸ்டான உடை அணிந்து பார்க்க ரொம்ப இளமையா இருக்கான். அவனுக்கு வயது 25 ஆகுது, ஆனா பார்க்கறதுக்கு 20 மாதிரி இருக்கான். ஹென்றி சாரியார் அவனுடைய அந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலியான அறையில 4 போலீஸ் அதிகாரிகள் பக்கத்துல அமர்ந்திருக்க ஹென்றி சாரியார் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கிறான். அவனுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த பாதை தான் நீதிமன்றத்திற்கு போகக்கூடிய வழி. அவனுடைய வழக்கறிஞர் அங்க வர்றாரு. உனக்கு எதிரான சாட்சி வந்து ரொம்ப வலுவா இல்லை, நிச்சயம் நம்மை விடுதலை பண்ணி விடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. நம்மை அப்படின்னு சொல்றது ஹென்றி சாரியருக்கு சிரிப்பை வரவழைக்குது. ஏதோ அவரும் வந்து குற்றவாளி கூண்டில் நிற்க போற மாதிரியும், இவன் குற்றவாளியின் தீர்ப்பானா அவரும் ஹென்றி சாரியரோட சேர்ந்து சிறைச்சாலைக்கு வரப்போற மாதிரியும் அவர் சொல்ற அந்த நம்மை அப்படின்னு அந்த வார்த்தையை நினைச்சு சிரிக்கிறான் ஹென்றி சாரியர்.
ஒரு கோர்ட்டு சிப்பந்தி கதவை திறந்து உள்ள வாங்க அப்படின்னு சொல்றான். ஹென்றி ஷாரியார் 4 அதிகாரிகள் மற்றும் ஒரு சார்ஜன் புடைசூழ நீதிமன்ற அறைக்குள்ள போறோம். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தோம்னா ஒரு சிவப்பு நிறமா இருக்கு. திரைச்சீலைகள், மேசை, நீதிபதிகளுடைய அங்கிகள் இப்படி எல்லாமே வந்து ரத்த சிவப்பா இருக்கு. சைலன்ஸ், நீதிபதிகள் வருகிறார்கள் அப்படின்ற ஒரு குரல் கேட்குது. வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய கதவு வழியா தலைமை நீதிபதி மற்றும் 5 அரசாங்க வக்கீல்கள் மொத்தம் 6 பேர் வந்து அந்த அறைக்குள்ள வர்றாங்க. அவங்க எல்லாருமே அவங்களுடைய பதவிக்கு உண்டான அங்கி மற்றும் விளிம்பில்லாத தொப்பிகளை வந்து அணிஞ்சிருக்காங்க. எல்லாருமே நின்றுகிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துல ஒரு ஆழ்ந்த நிசப்தம் நிலவுது. நீதிபதிகள் அமர்ந்தவுடனே எல்லாருமே அமர்றாங்க. அந்த நீதிபதி கொழு கொழுன்ற ஒரு கண்ணத்தோட, ரோஜா நிறத்தோட, ஒரு சில்லுன் அப்படின்ற ஒரு சில்லிட்டு போன ஒரு கண்களோட, அதாவது உணர்ச்சிகளற்ற ஒரு கண்களோட இருக்கிறார். அந்த விசாரணை நடைபெறும் போது சாட்சிகள், போலீஸ்காரங்க சொல்றதெல்லாம் நான் அப்படியே ஏத்துக்க தயாரா இல்லை அப்படின்றத தன்னுடைய அந்த விசாரணை மூலமா மற்றவங்களுக்கு, அதாவது நீதிமன்றத்திற்கு வெளிப்படையா தெரிய வச்சிடறாரு. அந்த அரசாங்க வழக்கறிஞர் அவரை பார்த்தாதான் எல்லாருக்குமே ரொம்ப பயம். காரணம் என்ன அப்படின்னா, அவர் வாங்கி கொடுத்த அளவுக்கு மரண தண்டனையும் ஆயுள் தண்டனையும் வேற யாருமே வாங்கி கொடுத்ததில்லை. அவர் வந்து ஒரு உயரமான மேஜையில் அமர்ந்திருக்கிறாரு. அதுபோக அவருடைய சொந்த உயரம் 6 அடி உயரம் வேற. ஸோ அங்கிருந்து அவர் வந்து தன்னுடைய அங்கியை கலட்டாம அந்த தொப்பியை மட்டும் கலட்டி தனக்கு முன்னால வச்சுட்டு உயரமான இடத்துல உட்காந்து தன்னுடைய கழுகு கண்களால பட்டாம்பூச்சியை பார்க்கிறார். தன்னுடைய தொடை போன்ற பருத்த கைகளை அந்த மேஜை மேல ஊனிருக்காரு. அவருடைய கைகள்ல மணமானவர் அப்படின்றத குறிக்கிறதுக்கான ஒரு மோதிரம், அதிர்ஷ்டத்துக்காக குதிரை லாடத்தாலான இரும்பாலான ஒரு மோதிரம், இது ரெண்டுமே அணிஞ்சிருக்கிறார். அந்த உயரமான இடத்துல இருந்து அவர் பட்டாம்பூச்சியை பார்க்குற அந்த பார்வை வந்து பட்டாம்பூச்சிக்கு அவர் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதாவது, டே பொடியா, உன்னை நான் தப்பிக்க விட மாட்டேன், நீ நடத்தின அந்த சீரழிஞ்ச வாழ்க்கை அதை நான் சொல்லியே உன்னை பத்தி இந்த ஜூரர்களுக்கு ஒரு குமட்டல் வாந்தி எடுக்கிற அளவுக்கு ஒரு உணர்வை நான் ஏற்படுத்திடுவேன். உனக்கு எதிராக சாட்சிகள் சொல்லக்கூடிய விஷயம், காவல்துறையினர் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயம், இது எல்லாத்தையும் பயன்படுத்தி உன்னை வந்து இந்த சமூகத்திலிருந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு இந்த ஜூரர்கள் நினைக்கிற மாதிரி நான் செஞ்சிருவேன். என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. என்னுடைய கைகள் பார்க்கறதுக்கு கழுகு நகங்கள் மாதிரி இல்லாம இருக்கலாம், ஆனா அது எனக்கு உள்ள இருக்கு, அதை பயன்படுத்தி உன்னை நான் நார் நாரா கிழிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி பட்டாம்பூச்சிக்கு தோணுது. பட்டாம்பூச்சி தான் கனவு கண்டுகிட்டு இருக்குமா என்ன அப்படின்னு நினைக்கிறான். அவருடைய சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் அவருக்கு ரொம்ப தெளிவா கேட்கிற மாதிரி இருக்கு. மணி 10 அடிக்குது. நீதிமன்ற நடவடிக்கைகள் தொடங்குறதுக்கான எல்லா விஷயங்களும் தயாரா இருக்குது. பட்டாம்பூச்சிக்கு எதிரில் 6 அரசாங்க வக்கீல்கள் தயாரா இருக்கிறாங்க. போலீஸ் உளவாளிய கொலை செய்ததா பட்டாம்பூச்சி மேல குற்றச்சாட்டு. பட்டாம்பூச்சிக்கு எதிராக பலமான சாட்சிகள் எதுவும் இல்லை. ஆனா போலீஸ்காரங்க பட்டாம்பூச்சிக்கு எதிராக ஒரு ரகசிய தகவல் இருக்கு அப்படின்னும், அதனால பட்டாம்பூச்சி தான் குற்றவாளி அப்படின்னும் அடிச்சு சொல்றாங்க. அது போக பட்டாம்பூச்சிக்கு எதிராக மிக பலமான சாட்சி அப்படின்னா போலீஸ்காரங்களால தயாரிக்கப்பட்ட ஒரு மனித இசைத்தட்டு தான் அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி.
அந்த மனிதன், அதாவது அந்த போலீசாரால் கொண்டு வரப்பட்ட அந்த சாட்சி, அந்த மனிதனை எனக்கு தெரியாது அப்படின்னு பட்டாம்பூச்சி நீதிமன்றத்தில் மீண்டும் மீண்டும் சொல்லும்போது நீதிபதி நியாய உணர்வோட அந்த மனிதன் உனக்கு தெரியாதுன்னு சொல்ற, உனக்கு எதிராக பொய் சாட்சி சொல்றான்னு சொல்ற, அது எதன் காரணமா அவன் அந்த பொய் சாட்சி சொல்றதா நீ நினைக்கிற அப்படின்னு கேட்கிறாரு நீதிபதி. நீதிபதி அவர்களே, நான் இந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து நான் தூங்கவே இல்லை. காரணம், நான் கொலை செஞ்சதுனால கிடையாது, நான் கொலையே செய்யல. எனக்கு எதிராக இந்த மனிதன் மீண்டும் மீண்டும் வந்து இந்த வழக்கு பலவீனமாகும் போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி முட்டு கொடுக்கறதுக்கு என்னதான் காரணம் இருக்க முடியும் அப்படின்ற அந்த எண்ணம் தான் என்னை தூங்க விடாம செய்யுது அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. நான் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வர வேண்டியது இருக்கு. இந்த மனிதன் ஏதோ ஒரு பெரிய குற்றம் செய்யும் போது போலீஸ்காரங்க அவனை கைது செய்து, நீ வந்து பட்டாம்பூச்சிக்கு எதிராக உன்னை சாட்சி சொன்ன அப்படின்னா உன்னை வந்து நீ செய்த குற்ற வழக்குல இருந்து உன்னை நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணி அதன் காரணமாக தான் எனக்கு எதிராக இந்த மனிதன் வந்து பொய் சாட்சி சொல்றான் அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சிக்கு அப்போ வந்து தான் உண்மைக்கு மிக நெருக்கத்துல வந்திருக்கோம் அப்படின்றது தெரியல. காரணம் என்னன்னா, குற்ற பின்னணியே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த மனிதன் சில வருடங்களுக்கு பின்னால கொக்கைன் அப்படின்ற ஒரு கடுமையான போதைப் பொருளை வச்சிருந்த குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால தண்டிக்கப்படுறான். பட்டாம்பூச்சி எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு பட்டாம்பூச்சியுடைய வழக்கறிஞர்கள் தொடர்ந்து முயற்சி செய்றாங்க. ஆனா அவங்களால அந்த அரசாங்க வழக்கறிஞருக்கு ஈடு கொடுக்க முடியல. ஒரு வழக்கறிஞர், பட்டாம்பூச்சியுடைய ஒரு வழக்கறிஞர் வந்து அரசாங்க வழக்கறிஞரை கொஞ்ச நேரம் திணறடிக்கிறாரு. அதுவும் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. அரசாங்க வழக்கறிஞர் அவருடைய வாதம், திறமை இது எல்லாத்தையுமே பட்டாம்பூச்சிக்கு எதிராக பயன்படுத்துறாரு. அந்த ஜூரர்களை தன்வயப்படுத்துறதுக்காக அவங்க வந்து தன்னுடைய சகாக்கள் போல நடத்துறாரு. அந்த உயர்ந்த மனிதர், அதாவது சமூகத்துல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அரசு வழக்கறிஞர் அந்த சாதாரண ஜூரர்களை தன்னுடைய சகாக்கள் போல நடத்துறாரு அப்படின்னு அந்த ஜூரர்கள் தங்களுக்குள்ள ஒரு பெருமையால வீங்கி போற அளவுக்கு அவங்கள வந்து தன்வயப்படுத்துற மாதிரி தன்னுடைய பேச்சால அவங்கள வந்து மயக்கிறாரு அந்த அரசாங்க வழக்கறிஞர். இரவு 11 மணிக்கு சதுரங்க ஆட்டம் முடியுது. பட்டாம்பூச்சி, அதாவது குற்றம் செய்யாத ஹென்றி ஷாரியார் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்படுது. 25 வயது காலை ஒருவனுடைய வாழ்க்கைய ஒரு நிமிஷத்துல, ஒரு வீச்சுல சமூகம் துடைத்து எறியுது. நீதிபதி தான் இனிப்பை தட்டுல வச்சு பட்டாம்பூச்சிக்கு வழங்குறாரு. கைதியை எழுந்து நில் அப்படின்னு சொல்றாரு. கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் ஆம் அப்படின்னு ஜூரர்கள் பதிலளிச்சிருக்காங்க. திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டதா அப்படின்ற கேள்விக்கு மட்டும் இல்லை அப்படின்னு பதிலளிச்சிருக்காங்க. அதனால உனக்கு நான் ஆயுள் தண்டனை வழங்குறேன் அப்படின்னு சொல்றாரு நீதிபதி. நீதிபதி பட்டாம்பூச்சியை பார்த்து, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பட்டாம்பூச்சி தளர்ந்து போகாம தான் நிற்கக்கூடிய அந்த கூண்டினுடைய சட்டத்தை கைகளால இருக்க பிடிச்சுக்கிறான். ஆமாம் நீதிபதி அவர்களே, நான் சொல்ல நினைப்பது இதுதான். உண்மையிலேயே நான் நிரபராதி, போலீசாரின் சதிக்கு இரையாகிவிட்டேன் அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி.
நீதிபதிக்கு பின்னால் கௌரவமான உடையணிந்த, ஒரு நாகரிகமான உடையணிந்த கௌரவமான குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் நிறைய பேர் அமர்ந்திருக்காங்க. அங்கே ஒரு முணுமுணுப்பு கேட்குது. பட்டாம்பூச்சி தன்னுடைய குரலை உயர்த்தாமலேயே சொல்றான், மூடுங்கள் வாயை, பணக்கொழுப்படுத்து மட்டமான வேடிக்கை பார்க்கலாம் என்று வந்தீர்கள். நீங்கள் நினைத்தது நடந்துவிட்டது. உங்கள் நீதிமுறையும் காவல்துறையும் ஒரு கொலை மர்மத்தை விண்டு விழுங்க வைத்து விட்டது அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. நீதிபதி வார்டர் கைதியை அழைத்து செல் அப்படின்னு சொல்றாரு. பட்டாம்பூச்சி அந்த நீதிமன்ற அறையிலிருந்து போகும்போது, கவலைப்படாதே என் கண்ணே, நான் உன்னை பிறகு வந்து பார்க்கிறேன் அப்படின்ற ஒரு பெண்ணினுடைய குரல் கேட்குது. அது பட்டாம்பூச்சியினுடைய காதலி, துணிச்சலான பெண். அந்த நீதிமன்ற அறையில பட்டாம்பூச்சியுடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே கை தட்டுறாங்க. அதுக்கு காரணம் பட்டாம்பூச்சி யாரையும் காட்டி கொடுக்கல, எந்த உண்மையையும் வெளியிடல. அதுல அந்த நண்பர்களுக்கு ஒரு பெருமை. அதை காட்டுற விதமாக தான் அவங்க கை தட்டுறாங்க. பட்டாம்பூச்சி அந்த நீதிமன்ற அறையிலிருந்து வழக்கு விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த அந்த வெறுமையான அறைக்கு மீண்டும் வர்றான். அவனுடைய கைகளில் விலங்கு பொருத்தப்படுது. வலதுகை மணிக்கட்டில் விலங்கு மாட்டுறாங்க. அந்த விலங்குடைய இன்னொரு பாதியில ஒரு சார்ஜன் தன்னுடைய இடதுகை மணிக்கட்டில் அவர் வந்து மாட்டிக்கிறார். பட்டாம்பூச்சி சார்ஜன் கிட்ட ஒரு சிகரெட் கேட்கறான். அந்த சிகரெட் அவனுக்கு சார்ஜன் கொடுக்குறாரு. அந்த சார்ஜன்ட்டே அந்த சிகரெட்டை பற்ற வச்சும் கொடுக்குறாரு. பட்டாம்பூச்சி ஒவ்வொரு முறையும் அந்த சிகரெட்டை தன்னுடைய வாயில வைக்கிறதுக்கும் கீழே எடுக்கிறதுக்கும் கைகளை நகர்த்தும் போது அந்த சார்ஜென்ட்டும் கைகளை மேலும் கீழும் வந்து நகர்த்துறாரு. அவர் முக்கால்வாசி சிகரெட்டை பட்டாம்பூச்சி குடிக்கிற வரைக்கும் எல்லாரும் பொறுமையாக காத்திருக்கிறாங்க. பட்டாம்பூச்சியை அந்த சார்ஜென்ட்டை பார்த்து நாம் போகலாம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு டஜன் போலீஸ்காரர்கள் புடைசூழ ஒரு கருப்பு வாகனத்துல ஏறி பட்டாம்பூச்சியும் அந்த காவலர்களும் சிறைச்சாலையை அடைகிறாங்க. பட்டாம்பூச்சி சிறைச்சாலையை அடைஞ்சதும் அங்க இருக்கக்கூடிய தலைமை வார்டர் அங்க அந்த வந்திருக்கக்கூடிய அந்த சார்ஜன் கிட்ட இருந்து ரசீதுல கையெழுத்து போட்டு பட்டாம்பூச்சியை தங்களுடைய பொறுப்புல வந்து எடுத்துக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த சார்ஜன்ஸ் எல்லாருமே அந்த இடத்த விட்டு அமைதியாக கிளம்புறாங்க. அந்த கிளம்புறதுக்கு முன்னால ஒரு சார்ஜன் பட்டாம்பூச்சியோட கைகளை பிடிச்சு கொடுக்குறாரு. பட்டாம்பூச்சிக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அங்க சிறையில் இருக்கக்கூடிய அந்த தலைமை வார்டர் பட்டாம்பூச்சியை பார்த்து, உனக்கு எவ்வளவு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. மெய்யாகவா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரங்களை பாக்குறாரு அந்த வார்டர். போலீஸ்காரங்களுடைய அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பட்டாம்பூச்சி சொல்றது உண்மைதான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு, சோதா பசங்க அப்படின்னு அந்த சொல்ற அளவுக்கு அந்த வார்டனுக்கு பட்டாம்பூச்சி மேல ஒரு கனிவான எண்ணம் இருக்கு. அவர் 50 வயது, அவருடைய வயசுல அவர் எவ்வளவு பார்த்துருக்கிறாரு. பட்டாம்பூச்சியை பத்தியும் அவருக்கு அந்த வழக்கு விசாரணையின் போது அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவர் வந்து ரொம்ப ஒரு கனிவான முறையில பட்டாம்பூச்சிக்கிட்ட நடந்துக்கிறாரு. பட்டாம்பூச்சியுடைய கை விலங்குகளை அவரே கலட்டுறாரு. பட்டாம்பூச்சியை அவனோட அறைக்கு அந்த தலைமை வார்டரே கூட்டிட்டு போறாரு. அது வந்து ஆயுள் தண்டனை கைதிகள், மரண தண்டனை கைதிகள், பைத்தியங்கள், ரொம்ப வந்து ஒரு கொடூரமான கைதிகளுக்காக உருவாக்கப்பட்ட அறை அது. ஸோ அந்த அறைக்கு போய் அவனை அந்த அறையில் அவனை வந்து அவனுக்கான அந்த அறையில் வந்து அந்த தலைமை வார்டர் அவன் கொண்டு போய் விடுறாரு. அந்த அறை கதவை சாத்தும் போது, நீ தைரியமா இரு, உனக்கான உன்னுடைய பழைய சிறைச்சாலையிலேருந்து உன்னுடைய பொருட்களை நான் கொண்டு வந்து தரேன், நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
நீ வந்து தைரியத்தை மனசை விட்டுறாத அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அந்த தலைமை வார்டன் சொல்றாரு. நான் தைரியமாக தான் இருக்கேன், நான் வந்து எந்த விதத்திலும் நான் சோர்ந்து போக போறதில்ல, எனக்கு இந்த ஆயுள் தண்டனை கொடுத்தவங்க தான் செத்து சுண்ணாம போவாங்க அப்படின்னு சொல்றான் பட்டாம்பூச்சி. சில நிமிஷங்களுக்கு முன்னால பட்டாம்பூச்சி இருக்கக்கூடிய அந்த அறை கதவுல ஏதோ பிறன்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. பட்டாம்பூச்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய அறை கதவுல ஒரு சீட்டு ஒன்று ஒட்டுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சீட்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான் பட்டாம்பூச்சி. ஆயுள் தண்டனை பெற்ற கைதி கவனமாக கண்காணிக்கவும் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பாறாங்கல் மாதிரி என் மேல விழுந்த, என் தலையில விழுந்த இந்த தீர்ப்பை நினைச்சு நான் மனம் முடிஞ்சு தற்கொலை பண்ணிக்குவேன்னு நினைக்கிறீங்களா? நடக்கவே நடக்காது. நான் எனக்கு எதிரான எல்லாத்தையும் எதிர்த்து போராட போறேன், இந்த நிமிஷம் முதலே போராட போறேன் அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறான் ஹென்றி சாரியார். ஸோ மறுநாள் காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்பீல் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. ஸோ அப்பீல் பண்ணால் நமக்கு வந்து ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது அதிகபட்சம் 25 வருஷம் தண்டனையாக குறையலாம். ஸோ அதனால என்ன பிரயோஜனம்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் தப்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஆயுள் தண்டனை அப்படின்னா பிரெஞ்சு கயானால நம்மளை கொண்டு போய் போடுவாங்க. ஸோ அங்கிருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு வருஷங்களோட எண்ணிக்கையை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறான் பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சிக்காக அந்த வழக்கு நடந்துகிட்டு இருந்தப்ப தன்னந்தனியாக போராடின அவனுடைய சகோதரிக்கு ஒரு தந்தி ஒன்று கொடுக்குறான். அவனுடைய மனைவிக்கும் ஒரு தந்தி ஒன்று கொடுக்குறான் பட்டாம்பூச்சி. தன்னை விட தன்னுடைய உறவினர்களுக்கு தான் தனக்கு கிடைச்ச இந்த தண்டனையால அதிகமான துன்பம் அப்படின்னு நினைச்சுக்கிறான். கிராமத்துல தன்னந்தனியா வசிக்கக்கூடிய தன்னுடைய தந்தை இந்த துன்பத்தை எப்படி தாங்க போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறான் பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி தனக்குள்ளேயே நீ வந்து குற்றமற்றவன், நான் வந்து கொலை செய்யாதவன் அப்படின்லாம் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ வந்து ஒரு கொலை குற்றத்துக்காக ஆயுள் தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறம் நீ வந்து நீ கொலையே செய்யலை, நீ குற்றம் செய்யாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனா அது மாதிரி கோமாளித்தனம் எதுவுமே கிடையாது அப்படின்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறான் பட்டாம்பூச்சி. ஸோ நம்ம வந்து தப்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றவாளிகளோட நம்ம வந்து தொடர்பு ஏற்படுத்திக்கணும். அவங்களோட பழக்கம் ஏற்படுத்திக்கிட்டா அது வந்து நம்ம தப்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ மார்ச்சஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய தேகா அப்படின்றவருடைய பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. தேகா வந்து டெய்லி வந்து ஷேவிங் பண்ணிக்கிறதுக்காக பார்பட்டை வரும். ஸோ நம்மளும் வந்து ஷேவிங் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்பட்டை போவோம். அங்கே வச்சு தேகாவை சந்திச்சு பேசுகிறோம் அப்படின்றதான் பட்டாம்பூச்சின்ற திட்டம். ஸோ வரிசையில் காத்திருக்கிறப்ப தேகா வந்து பட்டாம்பூச்சிக்கு சில நபர்களுக்கு முன்னால் நிற்கிறான். ஸோ தேகா வந்து சில நபர்களை நீங்கள் வந்து முன்னால் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டாம்பூச்சிக்காக காத்திருக்கிறான். பட்டாம்பூச்சி சில நபர்களை தாண்டி போய் தேகா பக்கத்தில் நிற்கிறான். ஸோ தேகாவும் பட்டாம்பூச்சியும் என்ன சௌக்கியமாக பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லி தேகா கேட்குறான். நான் நல்லா இருக்கேன், உனக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்துருக்கான் அப்படின்னு கேட்கும்போது தேகா எனக்கு 15 வருஷம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். உனக்கு தான் ரொம்ப தீட்டிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி தேகா கேட்குறான். ஆமாம் எனக்கு ஆயுள் தண்டனை அப்படின்றான் பட்டாம்பூச்சி. ஸோ இவங்களுக்குள்ள அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இந்த மாதிரி போகுது. உங்ககிட்ட பணம் இருக்குதா அப்படின்னு சொல்லி தேகா கேட்குறான். இல்லை அப்படின்னு சொல்லும்போது உன் மனைவி மூலமா நீ வந்து அலுமினிய குழாயும் பணமும் கொண்டு வரதுக்கு ஏற்பாடு செய்ய அப்படின்றான். அந்த அலுமினிய குழாய் எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, அந்த அலுமினிய குழாயை திருகுனா ரெண்டா திறந்துக்கும், அதுக்குள்ள பணத்தை வச்சுட்டு திரும்ப திருகும் போது அது வந்து ஒரே குழாயா மூடிக்கும். ஸோ அந்த அலுமினிய குழாயை அலுமினிய குழாய்க்குள்ள பணத்தை வச்சு அந்த அலுமினிய குழாயை ஆசான வாய் வழியா மனிதனுடைய உடம்புக்குள்ள வந்து அவங்க செலுத்திடுவாங்க. ஸோ அந்த பணம் தேவைப்படும் போது அவங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். அவங்க வந்து அதே நேரத்தில் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய யாராலையும் அவங்க கிட்ட பணம் இருக்குன்றத எந்த காவலர்களும் எந்த விதமான பரிசோதனை மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் அந்த அலுமினிய குழாயை வந்து அவங்க வந்து பயன்படுத்தி அதில் வந்து பணத்தை வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. அந்த குழாய் பட்டாம்பூச்சியுடைய கைகளுக்கு வரும். அது இரண்டு பகுதியில் பிரியக்கூடிய ஒரு அலுமினிய குழாய். அந்த குழாய் வந்து நல்லா பாலிஷ் செய்யப்பட்டு நல்லா பளபளப்பாக இருக்குது. அதுக்குள்ள 5600 பிராங்க் இருக்கு. அது 3.5 அங்குல நீளத்தில் ஒரு கட்டை விரல் பருமன் இருக்கு. பட்டாம்பூச்சி அந்த குழாய் தன் கைகளுக்கு வந்தோடனே அதை வந்து ஒரு முத்தமிடும். தன்னுடைய ஆசன வாய் வழியா அந்த குழாய் வந்து தன்னுடைய பெருங்குடலுக்குள்ள போகிற மாதிரி மூச்சை நல்லா இழுத்து தனக்குள்ள ஒரு பகுதி ஆக்கிடுறான் பட்டாம்பூச்சி. இதுதான் என்னுடைய சேஃப் டெபாசிட் அப்படின்னு நினைக்கிறான். பட்டாம்பூச்சியுடைய அந்த சிறை காவலர்கள் வந்து அவனை வந்து எப்படி வேணாலும் பரிசோதிக்கலாம். அவனோட ஆடைகளை கழட்ட சொல்லலாம், அவனுடைய கால்களை விரிக்க சொல்லலாம். என்ன செஞ்சாலுமே அவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அலுமினிய குழாய், அதுக்குள்ள இருக்க பணத்தை அந்த காவலர்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இதுதான் என்னுடைய விடுதலை, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் பழி வாங்குறதுக்கான பாதை. ஆமா, நான் பழி வாங்கணும்னு முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்னு நினைக்கிறான் பட்டாம்பூச்சி. இதோட பட்டாம்பூச்சினுடைய முதல் அத்தியாயம் முடிவடையுது. இரண்டாவது அத்தியாயம் அடுத்த வீடியோ.